வணக்கம். ராஜயோக வாஸ்துலேருந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவி Ragaguru Ravi பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்க போகிறது ராஜயோக பெறும் பன்னிரெண்டு ராசிகள். மேசராசி முதல் மீனராசி வரை யார் யாருக்கு ராஜயோகம் பெறுவாங்க, அது எந்த காலகட்டத்தில் பெறுவாங்க, பிறவியிலிருந்து இறுதி பிறக்கக்குள்ளேருந்து இறுதி வரைக்கும் ராஜயோகமா, அல்லது பாதியில் ஒரு இருபது வயசுக்கு மேலேயா, முப்பது வயசுக்கு மேலேயா, நாற்பது வயசுக்கு மேலே அந்த ராஜயோகம் அவங்களுக்கு வருமா அப்படிங்கிற கணக்கு நம்ம பார்க்குறோம். அந்த கணக்கை தெரிவிக்கிறது ராஜயோக திருமண பொருத்தம் அப்படிங்கிற புக்கில் எந்த அமைப்பில் கிரகம் இருந்தால் அவங்களுக்கு ராஜயோகம் பெறும் அப்படிங்கிற விஷயத்தை நான் எடுத்து சொல்லியிருப்பேங்க. அந்த புக்கை நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோகமாக நமக்கு ராஜயோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராஜயோகம் பெறும் சிம்ம ராசி, சிம்ம லக்னம். லக்னத்திலே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கணும். லக்னத்திலேயே ராசிக்கு அதிபதி அப்படிங்கிற சந்திர பகவான் அமர்ந்திருக்கணும். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மாதிரி காலில் இருக்கவங்க சிம்ம ராசியில் உட்காந்துருக்கணும். அப்படி உட்கார்ந்துருந்து குரு எந்த பக்கத்தில் இருந்தாலும் அஞ்சு ஏழு ஒன்பதாவது பார்வையை அவங்கள பார்த்துருக்கணும். அப்படி பார்த்துருந்து இருந்தாங்கன்னா அவங்க பிறந்தது முதல் இறுதி வரைக்கும் ராஜயோகம் பெறுவாங்க. அதே மாதிரி ஒன்பது பத்து பதினொன்றில் சூரிய பகவான் இருந்து அந்த சூரிய பகவானை குரு பார்த்துருந்தாங்க அப்படின்னாலும், சந்திரனை குரு பார்த்துருந்தானாலும் அவங்க பிறந்தது வந்து இது வரைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருப்பாங்க. அதாவது அவங்க ராஜயோகம் பெறுவாங்க, அரசியலுக்கு வருவாங்க, அரசியல் சம்பந்தமான விஷயத்தில் அரசாங்க வேலையை பெறுவாங்க. பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் செல்வாக்குடன் வாழ்வாங்க. ஒரு ராஜா மாதிரி ஒரு பயம் இல்லாத நாட்டை நிர்வகிக்கும் திறனுடையவங்களாக இருப்பாங்க. இந்த அமைப்பெல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். நல்ல அறிவு ஆற்றல், புது புது கண்டுபிடிச்சி விஞ்ஞானினா மேன்மைக்கு வர்ற விசேஷம்லாம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி பல விசேஷத்தை எடுத்துக்கொள்வது தான் ராஜயோக திருமண பொருத்தங்கிற புக்கு. இந்த புக்கில் தனக்கு ராஜயோகம் இருக்கா அப்படின்னு பன்னெண்டு ராசிக்காரன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராஜயோக திருமண பொருத்தத்தை வாங்கி பாருங்கள். ராஜயோக பெறும் கன்னியா லக்னம், கன்னியா ராசி. லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். புதன் பகவான் அதில் அமர்ந்திருக்க வேண்டும். இது வந்து உபய வீடு. அறிவு, அன்பு, செல்வம், உற்றார் உறவினரை அணைச்சி ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தோட இந்த ராசி அமைஞ்சிருக்கும். இந்த ராசியிலேயே சந்திர பகவான் அமைந்திருக்கணும் அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்து குரு பகவான் எங்கே இருந்தாலும் ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வையாக அந்த ராஜயோக பெறும் கன்னியா லக்னம், கன்னியா ராசி.
அப்போ பார்த்துருக்குள்ள அந்த வீட்டுக்கு இந்த அமைப்பில் பிறந்தவங்க பிறந்ததிலிருந்து இறுதி வரைக்கும் நல்ல அறிவு ஆற்றலோட செல்வாக்கோட ஒரே இடத்துல இருந்து வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அல்லது புதன் பகவான் ஒன்பது பத்து பதினொன்றில் எங்கே இருந்தாலும் குரு பகவான் அவரை பார்த்துருக்கணும். அம்சத்தில் குரு சா புதன் பகவான் நீச்சத்துக்கு போகக்கூடாது. அப்படி போகாது இருந்தால் அவ முழுமையான ராஜயோகத்தை அடைவாங்க. இதனுடைய விளக்கத்தை ராஜயோக திருமண பொருத்தம் அப்படிங்கிற புக்கில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோகம் பெறும் துலாம் லக்னம், துலாம் ராசி. இந்த துலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரத்தின் வீடு. சரம் என்ன ஒரு மலையில் இருக்க உச்சம். அப்போ வந்து நல்ல காரியம் வீரியம் திரத்தில் இருப்பாங்க. இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கணும். சுக்கிர பகவான் வீடு வீடு சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருந்து அது அந்த இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருந்தால் நினைத்ததை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவ உள்ளவங்க. எப்பயுமே லக்னாதிபதியும் ராசிக்கதியும் குடியிருந்து லக்னத்தில் அமர்ந்திருந்தால் அவங்க நினைச்சதை சாதிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வல்லமை அவங்களுக்கு உண்டு பிறவியிலிருந்து. இந்த ஸ்தானத்தை வந்து குரு பகவான் எங்கே இருந்தாலும் அஞ்சு ஏழு ஒம்போதாக பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நினச்சதை ரொம்ப ஸ்பீடாக வேகமாக நினச்ச என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு கைக்கு உட்காந்து கேட்டோம். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி, பிறவி அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறது இவங்க தான். அதாவது தொழில் மேன்மை அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயற்கையாக இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி சரத்தில் வந்து உட்காந்து லக்னாதிபதி கூடியிருக்கான். பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் தொழில் செஞ்சு இவங்க தான் ஸ்டாரில் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற இப்போ மா மாபெரும் விஷயத்தை வந்து ராஜயோக திருமணம் பொருத்த புக்கில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த புக்கில் இன்னும் பற்பல விஷயத்தையும் அரிய பெரிய க விஷயத்தையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயத்துக்கும் அந்த புக்கில் பதில் இருக்குது. வாங்கி பார்த்து நீங்கள் ப புரிஞ்சுக்கணும். ராஜயோகம் பெறும் விருட்சக லக்கணம், விருட்சக ராசி. லக்னத்தில் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருந்து அதே இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்தால் நீச்சபங்க ராஜ யோகம். அதாவது லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சந்திர பகவான் லக்னத்தில் செவ்வாயோட சேர்றதுனால அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் ஒரு இறங்கி இறங்கி அப்புறம் மேன்மைக்கு வரும். இருந்தாலும் எங்கே போனாலும் சிறப்பு. ஏன்னா லக்னத்தாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். ராசிக்காதிபதி நீச்சமானாலும் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் எவ்வளவு தீமைகளை வந்தாலும் அந்த தீமைகளையும் பொறுத்து வாழ்க்கையில் மேன்மைக்கு வரவங்க. இந்த இரண்டு பேர்த்தையும் குரு பகவான் எங்கே இருந்தாலும் ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வையாக பார்த்திருந்தால் அவங்க வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறுதி வரைக்கும் ராஜயோகத்தை அடைவாங்க. அல்லது செவ்வாய் பகவான் ஒன்பது பத்து பதினொன்னில் அமர்ந்து அவங்களையும் குரு பகவான் பார்த்து இருந்தால் அவங்க வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க. இது இந்த விருட்சக ராசியோட ராஜயோக பலன்க. இதனுடைய என்ன பற்பல விளக்கங்களையும் நீங்கள் இந்த ராஜயோக திருமண பொருத்தங்கிற புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி அமைப்பு நமக்கு இருக்கா, அல்லது இன்னும் வேறு விதமான அமைப்பு இருந்தால் அதுலேருந்து நம்ம முன்னுக்கு வர முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த ராஜயோக திருமண பொருத்தத்தில் கொடுத்துருக்கோம்.
மேசராசி முதல் மீனராசி வரை ராஜயோகம் பெறுவதை பற்றி இங்கு பார்த்தோம். அதே ராஜயோகமாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் ராஜயோகம் பெறாது சரிவாக வாழ்க்கைக்கு போகிறவங்களும் உண்டு. இறுதி வரைக்கும் பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் தளர்ந்து போய் இறுதியில் மறைவதும் உண்டு. அப்போ வாழ்க்கையில் யார் வந்து ராஜயோகம் பெறுறாரு, யார் சமபலன் பெறுறாங்க, யார் இறுதி வரைக்கும் பாதியிலே மறையிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புத்தகத்தில் நம்ம தெளிவாக கொடுத்துருப்போங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தனக்கு ராஜயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், சமயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், அல்லது வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் கஷ்டம் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த கஷ்டத்தை எப்படி போக்கி மேன்மைக்கு வர்றது, தனக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் அதை போக்கி எப்படி மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிற ஜாதகம் மூலியமாக சில பரிகாரங்களை கொடுத்து அதை விடுதலை பண்ணியிருக்கோம். அந்த பரிகாரத்து மூலியமாக அவங்க விடுதலை செய்துக்கிட்டீங்கன்னா அவங்கவுங்களே நீங்கள் மேன்மைக்கு வந்துடலாம். இது ஒரு பார்ட்டு. இதுக்கு இறைவனுடைய அருளும் தானம் தர்மமும் துணையாக இருக்குது. அவங்கவுங்களே செஞ்சுக்கலாம், என்கிட்ட வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ராஜயோக திருமண பொருத்தங்கிற புக்கில் அவங்கவுங்களுக்கு என்ன பரிகாரம், அந்த ராஜயோகமாக இருக்கிறவங்களுக்கு யோகம் வந்துடும். ஆனால் யோகத்தை அடிப்படையாக யோகம் வராத தடுக்கிறதுக்கு இருக்க கிரகங்கள் என்ன இருக்குது, அதனுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நேரில் விளக்கத்தோடு சொல்லியிருக்கேன். அதுக்குள்ள பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை அவங்கவுங்களே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடலாம். இது ஒரு பார்ட்டுங்க. அடுத்ததாக சகல மக்களும் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறோம், பகலில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆஃபீஸு, கடை, தொழில் அப்படிங்கிற நிர்வாகத்துக்கு போயிடுறோம். எந்த ரூபத்தில் பார்த்தீங்கன்னாலும் பகல்லையும் கட்டடத்துக்குள்ளே தான் அடக்கத்தில் இருக்கும், ராத்திரிலையும் வீட்டுக்குள்ளே தான் அடக்கத்தில் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பகல் இரவு ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்துக்குள்ளே தான் நம்ம அமர்ந்திருக்கோம். அப்போ அந்த கட்டடத்தினுடைய வாஸ்து சாஸ்திர பிரகாரம் தான் நம்ம மேன்மைக்கு வருவோம். ஜாதகம் என்பது கணக்கு, அது இறைவனால் படைக்கப்பட்ட கணக்கு. அது ஒரு தனி விதை நெல் மட்டும்தான். அந்த நெல்மணியை நல்ல மண்ணில் முளைச்சாதாங்க, நட்டாதான் அந்த நெல்மணி நல்லா மேன்மைக்கு வரும். நெல் மண் சரியில்லைன்னா அந்த நெல் ஏந்திரிக்காது. ஒரு ஐம்பதாயிரம் போட்டு ஒரு லட்சம் போட்டுட்டு ஒரு செல்லு வாங்கிக்கிறீங்க, டவர் இல்லைன்னா அந்த செல்லு செயலிழந்துடும். அப்போ டவரும் இருக்கணும், செல்லும் நல்லா இருக்கணும், நல்ல செல்லாக இருக்கணும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நல்ல விதையும் நல்ல மண்ணும் சேரணும். அதே மாதிரி நல்ல ஜாதகமும் இருக்கணும், நல்ல வாஸ்து சாஸ்திரம் வீட்டில் இருந்தால் அவர் முழு ராஜயோகத்தை எட்டலாம். இதை ரெண்டும் வச்சு தான் அன்றைய காலகட்டத்தில் ராஜாக்கள் தனக்குன்னு ஒரு அரண்மனை அமைச்சு அந்த அரண்மனையிலேருந்து வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டாந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்துறது ராஜயோக வாஸ்துங்கிற புக்கு. அப்போ ராஜயோக திருமணப்படுத்த புக்கு வாங்கினா தனக்கு ராஜயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ராஜயோக வாஸ்து சாஸ்திரம், குபேரயோக வாஸ்து சாஸ்திரம் புக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு எப்படி வீடு அமைஞ்சால் ராஜயோகம் பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெண்டு புக்கையும் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழு முன்மைக்கு முன்னுக்கு வர முடியும்.
தவறு என்ன, ரைட்டு என்ன அப்படிங்கிற ரெண்டையும் கொடுத்துருப்பேன். அந்த தவறுக்கு ஒரு வீடு தவறாக இருக்குன்னா அந்த தவறை எப்படி திருத்தி அந்த வீட்டில் இருக்கவங்களை முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு இதில் சொல்லியிருப்போம். இந்த புக்கை ரெண்டையும் வாங்கி பார்க்க வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோக திருமணம் பொறுத்தவரை ராஜயோக வாஸ்து, குபேர யோக வாஸ்து, இதை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாகவும் திருத்தமாகவும் எழுதப்பட்டிருக்கு. வணக்கம்.